உசந்தவன், அந்த குலத்துல பிறந்ததுனால நான் தாழ்ந்தவன், அது வரவே கூடாது. அப்ப பிறப்பின் அடிப்படையில் நாம எல்லாரும் சமம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்க்கும் என்னது பிறப்பு ஒண்ணுதான் இப்படிங்கிற ஒரு பேசிக்கை இது இஸ்லாமும் சொல்லுகிறது, கிறிஸ்தவ மார்க்கமும் இது ஆதாம் ஏவாள்னு சொல்லுகிறது. இந்து மத தத்துவங்கள்ல கூட பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இஸ்லாம் இதை அழுத்தமா நடைமுறைப்படுத்துகிறது. மத்தவங்க அதை கொஞ்சம் லூஸ் விட்டுட்டாங்க. இஸ்லாம் என்ன பண்ணுது? இந்த சகோதரத்துவத்தை நிலைநாட்டுகிற விதத்துல சாதி அடிப்படையில், பிறப்பின் அடிப்படையில் எந்த வேறுபாடும் கிடையாது, தீண்டாமை கிடையாது, மனிதன் எல்லாரும் பிறப்பால் சமந்தான் என்பதுல காம்ப்ரமைஸ் இஸ்லாம் பண்ணவே இல்லை. அதுல வளைஞ்சு கொடுக்கல, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணவே கிடையாது. எல்லாம் ஒண்ணுதான், அதுல மாற்றமே கிடையாது. இதுதான் இஸ்லாம் வந்து உலகத்துக்கு சகோதரத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக வைக்கக்கூடிய ஒரு மெசேஜ். இதை மையமாக வைத்து நபிகள் நாயகம், நாங்க இஸ்லாத்தினுடைய தலைவராக நபிகள் நாயகத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவங்க இந்த உலகத்துல வாழ்ந்து காட்டும் பொழுது இது நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. எப்படி காட்டினாங்க? அந்த சமூகத்துல ரொம்ப கீழ்த்தரமாக கருதப்பட்ட நீக்குரோக்கள், ஹபசிகள் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரியான மக்களை எல்லாம் தங்களுடைய அந்தரங்க செயலாளராக நபிகள் நாயகம் அவர்கள் வைத்துக் கொள்ள முடிந்தது. அவங்களுடைய உயர்குலத்தில் பிறந்த தன்னுடைய மாமி மகளை அடிமையாக கருதப்பட்டவருக்கு மனமுடித்து வைத்து அந்த சகோதரத்துவத்தை நபிகள் நாயகத்தால் பேண முடிந்தது. இன்னும் சொல்ல போனால் இந்த மத நல்லிணக்கத்தை எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் காட்டினார்கள்னா, அவங்க மதீனாங்கிற நகரத்தில் இருக்கிறாங்க, அதான் இஸ்லாமிய தலைநகரம். அப்ப நபிகள் நாயகம் வந்து மத தலைவராக மட்டும் இருக்கல, ஒரு சக்கரவர்த்தியாகவும் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் மற்ற ஆன்மீக தலைவர்களை போல ஆன்மீகத்தை மட்டும் பேசிட்டு போகல, அவங்க ஒரு கவர்மெண்டே உருவாக்கி இருந்தாங்க. இந்தியாவுடைய நிலப்பரப்பு அளவுக்கு அந்த கவர்மெண்ட் விசாலமாக இருந்தது. அந்த மாதிரி நிலப்பரப்பை உண்டாக்கி சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மதீனாவுல யூதர்கள், இப்ப இந்த பாலஸ்தீன்ல இருக்காங்கல்ல, இஸ்ரேல்ல, இந்த யூதர்கள் வந்து மதீனாவுல இருந்தாங்க, சிறுபான்மையா இருந்தாங்க. முஸ்லிம்கள் பெரும்பான்மையா இருந்தாங்க. யூதர்கள் வந்து ரொம்ப மைக்ரோ பாயிண்ட்ல, ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில இருந்தாங்க அந்த காலத்துல. அந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு யூதருடைய பிரேதம், இறந்து போன உடல் கொண்டு போறாங்க. ஒரு இறந்து போனவருடைய பாடி என்ன செய்யுது, எடுத்துக்கிட்டு போறாங்க. நபிகள் நாயகம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க இன்னொரு மதத்துடைய தலைவர், ரெண்டாவது சக்கரவர்த்தி, மா மன்னரா வேற இருக்கிறாங்க. அப்ப அவங்கள கடந்து என்ன வருது, அந்த பணம் இறந்தவருடைய உடலை எடுத்துட்டு வர்றாங்க. உடனே நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்கன்னா, அதை பார்த்த உடனே எழுந்து நிற்கிறாங்க. உடலை எடுத்துட்டு போகும்போது எழுந்து நிற்கிறாங்க. கூட இருந்த முஸ்லிம்கள்லாம் சொல்றாங்க, அவர் நம்மால் இல்ல. யார் சொல்றா? கூட இருந்த முஸ்லிம்கள்லாம் நபிகள் நாயகத்தை சொல்றாங்க, அது முஸ்லிம் இல்ல, அது யூதருடைய ஒரு உடலு அப்படின்ன உடனே, அதுவும் மனுஷன் தானப்பா, எந்த மனுஷனுடைய உடல் வந்தாலும் எழுந்து நில்லு. யார் சொல்றா? மதத்தை பார்க்காத. எந்த மனிதனுடைய உடல் இறந்து போன உடல் வந்தாலும் நீ எழுந்து நிக்கணும். ஆனா உயிரோட உள்ளவர்களுக்கு எழுந்து நிக்க கூடாதுன்னாங்க நபிகள் நாயகம். உசுரோட ஒரு மனுஷன் இருந்தால் அவனை மரியாதை செய்வதற்காக எழுந்து நிற்க கூடாது, எனக்காகவும் நீங்கள் எழுந்து நிற்க கூடாது என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. அப்படி உயிரோட உள்ள என்ன மண்டக்கணம் வந்துடும். உயிரோட உள்ளவர்களுக்கு நம்ம எழுந்து நிற்க ஆரம்பிச்சா அப்புறம் கும்பிடணும்னு ஆசைப்படுவான், அப்புறம் காலில் விழணும்னு ஆசைப்படுவான், அப்புறம் கடவுள்னு ஆசைப்படுவான், நம்முடைய சுயமரியாதையெல்லாம் போயிடும். அதனால் நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அமர்ந்திருக்கும் சபைக்கு நான் வந்தால் எனக்காக நீங்கள் எழுந்து நிற்கக்கூடாது, எனக்காக குனியக்கூடாது, காலில் விழக்கூடாது, கண்டிப்பான கட்டளை போட்டிருந்தாங்க. ஆனா செத்து போன ஆளுக்கு எந்திரிச்சோண்டு வைங்க, அவனுக்கு மண்டக்கணம் வருமா? அவன் தான் பாடி ஆயிட்டானே. அப்ப செத்து போன ஆளுக்கு எந்திரிக்கிறதுனால செத்து போனவனுக்கு கர்வம் வராது. அதனால நபிகள் நாயகம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இறந்தவருடைய பாடியை நீங்கள் கண்டால், உடலை கண்டால் நீங்க எழுந்து நில்லுங்க. இப்போ ஒரு இந்துவுடைய பிரேதம் போகுதுன்னு வைங்க, எங்களுக்கு கடமை என்ன? நாங்க எழுந்து நிக்கணும். ஒரு கிறிஸ்தவருடைய உடல் எங்க பகுதியில் எடுத்துட்டு போறாங்கன்னு வைங்க, எங்க கடமை என்ன? நாங்க எழுந்து நிற்கணும். இது நபிகள் நாயகம் எங்களுக்கு போட்ட கட்டளை. நிறைய முஸ்லிம்களுக்கு இது தெரியவும் இல்லை, அவங்க கடைப்பிடிக்கிறது இல்லை, தனி விஷயம். ஆனா இஸ்லாம் இதுதான், இதைத்தான் அவங்க கடைப்பிடிக்கணும். இப்படித்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தருகிறது. அப்ப எதுக்கு இதை சொல்றேன்? பிற மதத்தவர்களை இப்படி ஏன் நினைக்க முடிஞ்சிச்சு? பேசிக் இஸ்லாத்தினுடைய பேசிக் என்ன? எல்லாரும் ஒரு தாய் மக்கள். ஒரு தாய் மக்கள்னு பாட்டு படிக்கிறோம், ஒரு தாய் மக்கள் என்ன செய்யறோம்? வசனம் பேசிக்கிறோம். ஆனா நடைமுறையில் அதை கொண்டு வரும்போது என்ன செஞ்சிடறோம்? நான் தலையில பிறந்தவன், நீ இடுப்புல பிறந்தவன், நீ காலில் பிறந்தவன், நீ வந்து அதுல பிறந்த, இப்படி சொல்லி மனுஷனை கூறுபடுத்திடுறோம். இப்படி படுத்தினா ஒற்றுமை வருமா? இப்படி படுத்தினா நீங்கள் நானும் ஒண்ணு நினைக்க முடியுமா? நினைக்க முடியாது. அப்ப இந்த ஒரு அடிப்படையை நம்ம என்ன செய்யணும்? விளங்கி கொள்ளணும். என்ன விளங்கணும்? பிறப்பின் அடிப்படையில எல்லாரும் சமம்தான். இன்னும் சொல்ல போனால் ஒருவன் பெருமை பாராட்டுறான்னு வைங்க, மார்க்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு மூளைக்காவது எட்டணும். ஒரு தத்துவத்தை சொன்னோம்னு சொன்னா ஒரு லாஜிக் இருக்கணும், அதுல ஒரு அர்த்தம் இருக்கணும், அறிவுக்கு பொருந்துற வகையில் அதுல ஒரு வாதம் இருக்கணும். ஒரு மனுஷன் பிறக்கிறான்ல, அது அவனுடைய முயற்சியா? நான் பிறந்தேன்னா நானா ஐடியா பண்ணி, நானா பிளான் பண்ணி, இந்த தாய்க்கு இந்த தகப்பனுக்கு எனக்கு ஏதாவது இருக்கா? நீங்க பிறந்தீங்கன்னா உங்களுக்கு பங்கு ஏதாவது இருக்கா? நம்ம செய்யாத ஒரு காரியம் பிறத்தல் என்பது, பிறப்பு என்பது நம்முடைய உழைப்பினாலேயோ நம்முடைய முயற்சியினாலே ஏற்படுவது அல்ல. நம்ம எதுக்கு பெருமை கொண்டாடலாம்? ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தன் தருதலையா சுத்துறான், ஒருத்தன் நல்லா படிச்சு டாக்டரா போயிட்டான், அவன் பெருமை அடிக்கலாம். ஏன்? அவன் உழைச்சு தானே வந்தான். நீ உழைக்காம வீணா போயிட்டீங்களடா, நான் டாக்டரா போனேன்ல. அப்ப அவன் உழைப்பினால் எதை அடைந்து கொள்கிறானோ அதுல பெருமைப்படு. ஒருத்தன் ஊதாரியா செலவு பண்றான், ஒருத்தன் கட்டு செட்டா இருந்து நல்லா சேர்த்து வச்சிருக்கிறான், பெருமைப்பட்டு போ. ஏன்? நீ வீணாக்கிட்ட காசை நான் பத்தியா வீணாக்கல அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தனுடைய ஆற்றல், ஒருத்தனுடைய திறமை, ஒருத்தனுடைய உழைப்பை பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லலாம். ஏன்? அது பிறப்புல வர்றது கிடையாது. படிச்சவனும் படிக்காதவனும் சமம் கிடையாது.
நல்லவனும் கெட்டவனும் சமம் கிடையாது. ஒழுக்கமானவனும் ஒழுக்கம் கெட்டவனும் சமம் கிடையாது. திறமையானவனும் திறமையற்றவனும் சமம் கிடையாது. அதுல எல்லாம் ஏற்றதால் வைங்க, தப்பு கிடையாது. ஏன்? அது பாடுபட்டு நம்ம சேர்க்கிறது. பாடுபட்டு உழைக்கிறவனு சோம்பேறி ஒண்ணாக முடியுமா? அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா பிறப்புல எப்படி ஒண்ணு சொல்றீங்க? ஒரு ஜாதியில பிறந்துட்டான், களிமண்ணா இருக்கிறான், அவன் வசந்து வாங்குறீங்க. இன்னொரு சாதியில பிறந்துட்டான், அவன் ரொம்ப ஜீனியஸா இருக்கிறான், அவனை மட்டம்ங்கிறீங்க. இது என்ன? இது என்ன லாஜிக்? இது என்ன நியாயம்? ஒரு சாதியில பிறந்துட்டான், ஆனா எல்லா விதமான கெட்ட செயலும் அவன்கிட்ட இருக்குது, ஆனா நல்லவங்கிறீங்க அவனை. அந்த சாதி அவரு. இன்னொரு சாதியில பிறந்துட்டான், அவன்கிட்ட எல்லா நல்ல தன்மையும் இருக்கு, அவனை கெட்டவங்கிறீங்க. அப்ப ஒரு மனுஷனை வந்து அவனுடைய நடவடிக்கையால் அளந்து பாருங்க, அவனுடைய செயலால் அளந்து பாருங்க, அவனுடைய சேவையை கொண்டு அளந்து பாருங்க, அவனுடைய திறமையை கொண்டு அளந்து பாருங்க. அவன் எங்க பிறந்தாண்டு அளந்து பார்க்கறது ஒரு லாஜிக்கா? ஒரு அறிவியல் ஏதாச்சும் இருக்குதா? ஒண்ணும் கிடையாது. அப்ப அறிவியலுக்கும் பொருந்தாத, லாஜிக்கும் இல்லாத இந்த மாதிரி ஒரு தத்துவம் எப்ப நம்ம நாட்டில இருந்து எடுபடுதோ அப்பதான் சகோதரத்துவம் ஏற்படும். இந்த மாதிரி சகோதரத்துவத்துக்கு எவ்வளவு சட்டங்கள்லாம் போட்டாங்க, ஒண்ணும் செய்ய முடியல. நம்ம நாட்டுல இந்த மாதிரி வன்கொடுமை சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம் எவ்வளவு போட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் ஒழிச்சிருச்சா? இன்னைக்கு ரெட்டை கோலை ஒழியல. ரெட்டை கோலை முறை இருக்கு பாருங்க, யோசிச்சு பார்க்கணும். ரெட்டை கோலைன்னா என்ன? கிராமங்களுக்கு போனீங்கன்னு சொன்னா தேநீர் அருந்தக்கூடிய டீ கடை இருக்குன்னு சொன்னா அங்க கண்ணாடி கிளாஸ்ல வந்து டீ கொடுப்பாங்க. யாருக்கு? மேலதிகாரங்களுக்கு. ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரங்களுக்கு கொட்டாங்கச்சி மாங்கல்ல சிரட்டை தேங்காயெல்லாம் எடுத்துட்டு இருக்குமோ அந்த ஓடு, அதை கவுத்தி வச்சிருப்பாங்க. அதுலதான் அவர் டீ குடிக்கணும். இவனை அந்த 3 ரூபா தான் கொடுக்க போறான், அவன் அந்த 3 ரூபா தான் கொடுக்க போறான். ரெண்டு பேரும் ஒரே காசு தான் கொடுக்குறாங்க. அவனுக்கு கிளாஸ்ல டீ கொடுப்பான், குடிச்சிட்டு வச்சுட்டு போயிடுவான். கடைக்காரன் கிளாஸை கழுவுவான். இவனுக்கு சிரட்டையை கவுத்தி வச்சிருப்பாங்க. சிரட்டை இவன் தான் எடுக்கணும், இவன் இப்படி நீட்டணும், அவன் இப்படி உயரமா வச்சு ஊத்துவான். குடிச்சு விட்டு சிரட்டை அவன் கழுவி கவுத்தி வச்சுட்டு போகணும். இது என்னங்கடா இது? இது என்ன மனித குலமா? நம்ம எங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? நம்ம என்ன காட்டுமிராண்டி காலத்துல வாழ்றோம்? 20ஆம் நூற்றாண்டு நடந்துகிட்டு இருக்குங்க. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவனும் ஒரு தாய்க்கு பிறந்தவன், நம்மளும் ஒரு தாய்க்கு பிறந்தவன். நம்ம கலர் ஒரு மாதிரியா இருக்கலாம், நம்மளுடைய திறமை கொஞ்சம் கூட இருக்கலாம், அதுக்காக மட்டமாயிருவானா அப்படின்னு விளங்கணுமா இல்லையா? இந்த ஒரு மெசேஜை வந்து நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொண்டால், நம்ம எல்லாரும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் ஏற்றுக்கொண்டால் மனித குலம் வந்து சமத்துவத்தை நோக்கி வரும், சகோதரத்தை நோக்கி வரும். அந்த ஒரு மெசேஜை உங்க என்னுடைய முன்னுரையாக வைத்துவிட்டு இப்ப நம்ம நிகழ்ச்சிக்கு செல்லலாம்.
பி. கிருஷ்ணசாமி, ஓய்வு பெற்ற பொறியாளர், கீழ்பெரும்பாக்கம், விழுப்புரம். எனது கேள்வி, எல்லா புகழும் இறைவனுக்கே. அன்புடையீர், இஸ்லாமிய நாடுகளில் தாலி, மெட்டி, வளையல்கள், காதணிகள் அணிவதில்லை. ஆனால் நம் நாட்டு இஸ்லாமிய சகோதரிகள் மேற்கண்ட அத்தனையும் அணிகிறார்கள். இதை நம் இஸ்லாமிய சகோதரர்களும் ஏற்கிறார்கள். ஆனால் வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து கோலமிட்டு அழகுபடுத்துவதை விரும்புவது ஏன்?
அதாவது முஸ்லீம் நாடுகளில் வாழுகிற முஸ்லீம் பெண்கள் வந்து தாலி அணிய மாட்டாங்க, மெட்டி அணிய மாட்டாங்க. ஆனால் இந்த நாட்டில் உள்ள முஸ்லீம் பெண்கள் என்ன செய்கிறாங்க? தாலி போட்டுக்கிறாங்க, மெட்டி அணிந்து கொள்கிறார்கள். இப்படி இந்த நாட்டில் உள்ள பழக்கத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க இந்த வாசல்ல கோலம் போடுறது மட்டும் ஏன் விடுறீங்க, அதையும் செஞ்சிடலாமேங்கிறது ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு சில அடிப்படை நெறிகள் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.